வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 2025இல் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெறுவோம் எனும் தொடர் காணொளிகளில் இது மூன்றாவது காணொளியாக பதிவேற்றம் செய்கின்றேன். இதன் உன்னதமான நோக்கம் என்னென்றால், நிச்சயமாக எங்கள் தமிழ் மொழி மூல பரீட்சை செய்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னால் முடிந்தளவில் உதவி செய்து அவர்களின் பெறுபேற்றை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற வேணவாவினால்தான் இந்த காணொளிகளை நான் வழங்குகின்றேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு நான் 95ஆம் ஆண்டிலிருந்து கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன். முதல் 95ஆம் ஆண்டிலே வெற்றிக்கனிகள் எனும் இதழ்களின் ஊடாக வெற்றிகரமாக அறிமுகமான நான் தொடர்ச்சியாக பல பயிற்சிகள், புத்தகங்கள், பரீட்சைத்தாள்கள் என்று செய்து இந்த அனுபவத்தை கூட்டிக் கொண்டு தொடர்ந்து சேவை செய்கின்றேன். அதற்கு நான் செய்வது மட்டுமல்ல, அதற்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை என்னுடைய கற்கைக்கு அனுப்பி பேருதவியாக இருப்பது மிகுந்த சந்தோஷத்தை தருகின்றது. இந்த வருட பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக நான் வினாத்தாள் ஒன்றில் மாத்திரம் 5 பரீட்சைத்தாள்கள் வெகு நுட்பமாக உண்மையிலேயே அந்த பரீட்சைகள் எவ்வாறு அமைகின்றதோ அந்த வகையில் 5 மாதிரி முன்னோடி பரீட்சை தாள்கள் தயாரித்து பாடசாலைகளுக்கும் தனிப்பட்டோருக்கும் வழங்கியுள்ளேன். அதை ஆரம்பிக்கின்ற போது நான் தீர்மானித்திருந்தது, பாடசாலைகளுக்கு முதலில் அனுப்பி அவர்கள் பரீட்சை செய்த பின்பு தனிப்பட்டோருக்கு விநியோகிப்பதற்குத்தான். ஆயினும் சில தகாத செயல் செய்பவர்கள் இந்த பரீட்சைத்தாள கிடைத்த உடனே தாங்கள் பிரதி செய்து அதை டுப்ளோலி அடித்தோ என்னவோ தெரியவில்லை, அதை விற்பனை செய்வதற்கு முனைகின்றார்கள். இந்த தகாத செயல் செய்பவர்களால் நான் அவ்வாறு அவர்களுக்கு சாதகமாக இந்த நடவடிக்கை அமைந்துவிடும் என்பதனால் அதை நிறுத்தி கொண்டேன். பாடசாலைகளுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆயினும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சூம்போப்பில் கற்கிற பிள்ளைகள், மற்ற ஏனைய எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் பரீட்சைத்தாள் அவர்களுக்கு கட்டணங்களை அறவிட்டு வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த பரீட்சைகள் ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும், அதாவது 5 பரீட்சைத்தாள்களும் நான் அவர்களுடைய முகவரிக்கு தனிப்பட்டவர்களுக்கு தபால் மூலம் அனுப்பியிருக்கின்றேன். இப்பொழுது அதை கடைகளில் விற்பனைக்கு கூடி விட்டிருக்கின்றேன். அப்போ எந்தெந்த கடைகள் எந்தெந்த ஊரில் விற்பனைக்கு இருக்கின்றது என்ப விவரம் நான் இந்த காணொலியின் இறுதியிலே வழங்குவேன். இந்த பரீட்சைத்தாளை பெறுவதற்கு தபால் மூலம், அதாவது அந்த புத்தகசாலைகள் அருகில் இல்லாதவர்கள், ஏனென்றால் அதிக புத்தகசாலைகளுக்கு நான் வழங்கவில்லை, ஒரு குறிக்கப்பட்ட என்னோடு தொடர்புடைய புத்தகசாலைகள் மாத்திரம்தான் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் அந்த தவறான முறையில் நடக்கிறவைக்கு சாதகமாக அமைந்து விடுகின்றது. ஏனென்றால் இந்த பயிற்சித்தாள்களை நான் எந்த ஒரு பயிற்சித்தாளும் புத்தகசாலைகளுக்கு கடனாக வழங்குவதில்லை. அநேகமான புத்தகசாலைகள், சில புத்தகசாலைகள் கடனாகத்தான் பயிற்சிகளை பெற்று விற்பனை செய்வது அவை இந்த வியாபாரத்துக்கு இலகுவாக இருக்கும், அதில் தவறில்லை. ஆயினும் நான் கடனாக வழங்குவதில்லை என்றால் நான் சொற்ப அளவில் தான் பயிற்சித்தாள்களை அச்சிட்டு வெளியிடுகின்றேன். இந்த நடவடிக்கை அந்த தவறானவர்களுக்கு சாதகமாக அமைந்து விடுகின்றது. அதாலே அவர்கள் தாங்கள் இதை பிரதி செய்து, அதாவது ஒரு தவறான மிக கேவலமான ஒரு செயல்தான் செய்து அதை விற்பனைக்கு விடுகின்றார்கள். அவர்களுக்கு அதன் பலாபலன் என்னவாக அமையப்போகின்றது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொல்லும். எவனொருவன் என்ன காரியத்தை செய்கிறானோ அதுக்குரிய பலனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டது கிடைக்கும். ஆனால் அவர்கள் அதை அறியாமையால் தான் செய்கிறார்கள் என்பது என்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அவர்கள் அந்த தவறான வழியிலே நடக்காமல் இருப்பதற்காகவே நான் இப்பொழுது அந்த பயிற்சித்தாள்களை கடைகளில் விற்பனைக்கும், அதே நேரம் பாடசாலைகளுக்கு பரீட்சை செய்வதற்கு அனுப்பியிருக்கிறேன். அப்போ பாடசாலையை மட்டும் கருத்தில் கொண்டு கொண்டு மற்றவைக்கு கொடுக்காமல் இருக்க முடியாமல் இருக்கின்ற நிலைமை இது. அடுத்தது தனிப்பட்ட மாணவர்களுக்கும் பயிற்சிகளை வழங்கியிருக்கிறேன். அவர்கள் ஜூன் 6ஆம் திகதியிலே இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 4 வெள்ளியும், ஜூன் மாத கடைசி தினமான 30ஆம் தேதியுமாக 5 தினங்களில் அந்த பரீட்சைத்தாள்களை செய்ய வேண்டும். இந்த பரீட்சைத்தாள்களை செய்பவர்கள் பெற்று பாடசாலை எங்கென்றால் இந்த முறையில் என்றால் என்ன, அந்த பரீட்சைத்தாளை கிடைத்து செய்பவர்கள் இந்த காணொலியின் இறுதியிலே என்னுடைய வாட்ஸ்அப், அதாவது தொடர்பு கொள்வதற்கான தகவலை தருவேன். அதனூடாக இணைந்து ஜூன் மாதம் 7ஆம் திகதியிலிருந்து அவர்களுக்கு அந்த பரீட்சைத்தாள் விளக்குகின்ற இலவச வகுப்புகள் நடத்த இருக்கின்றன. அந்த இலவச வகுப்புகளில் இணைந்து கொள்வதற்கு உரிய வாட்ஸ்அப் தொடர்பு இலக்கம், அதாவது அந்த வாட்ஸ்அப் ஊடாக இணைந்து கொள்வதற்கான தகவலை நான் இந்த காணொலி இறுதியில் வழங்குவேன். அப்போ பரீட்சைத்தாள் பெறுபவர்கள் பரீட்சைத்தாளை செய்துவிட்டு அதற்கு புள்ளிகளும் விடைத்தாள் அனுப்புவேன். அந்த விடைகளை கொண்டு புள்ளிகளையும் பார்வையிட்டு புள்ளிகளை வழங்கிய பிறகு தாங்கள் விட்ட தவறுகளை அதில் என்னுடைய காணொலியூடாக நான் விடைகான் விளக்கம் வழங்குகின்ற போது நேரடியாக சூம் வகுப்பிலும் பங்கு பெற்றலாம். ஆயினும் சூம் வகுப்பில் 100 பேர் தான் ஒரே தடவையில் இணைய முடியும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது இலவச சூம் என்றால் எல்லாத்துக்கும் கட்டணம் செலுத்திக் கொண்டு இந்த சேவையை செய்ய முடியாது. அப்போ இலவசமாக 100 மாணவர் தான் இணைய முடியும். அப்போ முதல்ல இணைகின்ற 100 பேருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அவை தவிர்ந்தவர்கள் இவைகள் அவ்வப்போது நான் அந்த வகுப்பில் நடக்கின்ற கற்பிக்கின்ற விடயங்கள் எல்லாம் காணொலிகளாக நிச்சயமாக பதிவேற்றம் செய்வேன். ஜூன் 7ஆம் திகதியிலே இருந்து அந்த சேவை ஆரம்பிக்க இருக்கின்றேன். ஜூன் 6 வெள்ளிக்கிழமை, ஜூன் 7ஆம் திகதி சனி ஞாயிறு, அந்த 7ஆம் திகதி பகல் 1 மணியிலிருந்து 2 மணி வரை சனி ஞாயிறில், கிழமை நாட்களில் இரவு 8:30 முதல் 9 மணி வரை அந்த கற்பித்தல் விடையளிக்கின்ற விளக்க சேவை நடைபெறும். அதில் யாருமே இணைந்து கொள்ளலாம். இப்போ இந்த பரீட்சைத்தாள்களின் தாற்பயத்தை நான் சொல்ல வேண்டுமாக இருந்தால், நிச்சயமாக அரச பரீட்சை எதிர்நோக்குகின்ற அதிதிறமையான மாணவர்களுக்கு மாத்திரம்தான் இது தகுதியாக இருக்கும். அதாவது மிக மெல்ல கற்கின்ற, அதாவது சித்திப்பெறுவது மாத்திரம் பெற விளைகின்ற பிள்ளைகளுக்கு இது அவசியமற்றது என்பதுதான் என்னுடைய அனுபவபூர்வமான கருத்து. ஏனென்றால் பிள்ளைகளை திக்குமுக்காட வைக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு பரீட்சை என்பது ஒரு சுகமாகவும் இதமானதாகவும் அமைய வேண்டும். அது யதார்த்தமான உண்மை. என்னதுக்காக பரீட்சை செய்கிறேன் என்றால், அவர்கள் கற்ற விடயங்களை, அவர்கள் அறிந்து கொண்ட விடயங்களை அவர்களூடாக வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு புள்ளிகள் வழங்கி ஊக்குவிக்கின்றதுதான் பரீட்சை உள்ளார்ந்த நோக்கம். ஆயினும் இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை என்பது ஒரு போட்டி பரீட்சை, அதிதிறமைகான் பரீட்சை, புலமை பரீட்சை. அப்ப அந்த புலமை பரீட்சை அதிதிறமையான மாணவர்கள் தங்கள் திறமையை முழுக்க வெளிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. ஏன் போட்டி கொஞ்சம் பேரை தான் இதுக்கு தெரிவு செய்வார்கள். அப்போ பல பேர் முயற்சி செய்கின்ற போது ஒரு சிலருக்குத்தான் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போ இந்த பரீட்சை நான் அனுப்புகின்ற இந்த பரீட்சை, நான் தயாரித்துள்ள இந்த பரீட்சைத்தாள்களை அதி திறமையான மாணவர்கள் மாத்திரம்தான் அல்லது திறமையான மாணவர் தங்களை அதிதிறமையாக மாற்றிக்கொள்வதற்கு இதனை பயன்படுத்தும்படி மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது நான் கன நேரம் இந்த விடயத்திலே கதைத்து கொண்டிருந்தால் இந்த காணொலி உங்களுக்கு நீண்ட நேர காணொலியாகிவிடும். இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவர்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் தொடர்பும், அது மட்டுமல்லாமல் என்னுடைய பயிற்சித்தாள்கள் கடைகளில் பெற முடியாதவர்களுக்கு, கடைகளில் பெற விரும்புபவர்களுக்கு கடைகளின் பெயர்களும் எந்த ஊரில் இருக்கின்றது அதன் தொலைபேசி இலக்கங்களும், அதேபோல் கடைகளில் பெற முடியாதவர்களுக்கு என்னூடாக பெறுவதற்காக என்னுடைய வங்கி கணக்கு இலக்கங்களும், அதாவது என்னூடாக பெறுவதாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக செலுத்த வேண்டி இருக்கின்றது. காரணம் என்னென்று சொன்னால் நான் அதை தபால் சேவையூடாக அனுப்ப இருக்கின்றது. அப்போ 150 ரூபா ஒவ்வொரு பரீட்சைத்தாளுக்கும் நான் மேலதிகமாக செலுத்த வேண்டி இருக்கின்றது. ஒரு பரீட்சைத்தாளுக்கு தனியாக அனுப்புறதா இருந்தால் 150, ரெண்டுக்கும் 150 தான், மூன்றுக்கும் மேலே என்றால் 200. அப்படியாக பாடசாலைகளுக்கு அது 150 விலையில் தான் நான் அனுப்புகிறேன். அதில் பிரச்சனை இல்லை. எப்பவும் அதாவது பரீட்சை வரைக்கும் நீங்கள் அந்த அதாவது அரச பரீட்சை நடக்கிற வரையிலே அந்த பரீட்சைத்தாள்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நான் மீள்பதிப்பு செய்து வைத்திருக்கின்றேன். இது ஏன் மீள்பதிப்பு செய்தேன் என்றால் இந்த தவறானவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக. இப்போ அவையே நான் தவறென்று சொல்லி இல்லை, அவை இப்படி என்னுடையது மட்டுமல்ல பலத்தை செய்யக்கூடும். அப்போ அது ஒரு கல்வியை ஒரு கடைச்சரை காக்கின்ற நிகழ்ச்சி. அதை அவர்களாக உணர்ந்து திருந்திக் கொள்ளட்டும். அப்போ திருந்துவதற்கு நாங்களும் ஒரு வகையில் உதவி செய்கிறவர்களாக இருப்போம். நன்று. அதாவது இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு இதை நீங்கள் மட்டும் பார்க்காமல் தமிழ் மொழி மூல மாணவர் எல்லோரினதும் நலன் கருதி பலருக்கும் பகிர்ந்து, அத்தோடு இந்த காணொலியை எல்லோரும் பார்க்கக்கூடியதாக இருக்க வேண்டுமாயிருந்தால் நீங்கள் இந்த விடயங்களை விரும்புகின்றீர்கள் என்றால் விரும்புவதற்கு லைக் என்கின்ற அடையாளத்தையும் தெரிவு செய்து இந்த சேவையை திறம்பட செய்வதற்கு ஒத்துழையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, தொடர்ச்சியாக என்னுடைய வங்கி கணக்கிலக்கம், வாட்ஸ்அப் தொடர்பு, அது மட்டுமல்லாமல் என்னுடைய பயிற்சிகள் பெறக்கூடிய புத்தக சாலைகளின் முகவரிகள், பரீட்சைகள் நடத்தப்பட வேண்டிய தினங்கள் என்பன தகவல்களாக தருகின்றேன். நன்று. தொடர்ச்சியாக அவற்றை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ள முடியும். நன்று.